Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு காரசாரமான வெரைட்டி ரைஸ், அதாங்க பூண்டு சாதம் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அடுப்பில் கடாயை வச்சுட்டு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை. வெரைட்டி ரைஸ் சாப்பிடும்போது எனக்கு வேர்க்கடலையோடு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வேர்க்கடலை ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வேர்க்கடலைலாம் நிறைய ஆட் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணால் போதும். இப்போ எல்லாத்தையும் நல்லா பொரியிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு பற்களை தோல் உரித்து இந்த மாதிரி லைட்டாக தட்டி வச்சுக்கிட்டு அதையும் இதோட ஆட் பண்ணிடலாம். பூண்டு பற்களை சேர்த்து இந்த மாதிரி வதக்கும் போது வாசனை கமகமன்னு வரும். பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா வதக்குனதுக்கப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பூண்டு சாதத்துக்கு தேவையான மசாலா பொருட்கள் ஆட் பண்ணிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் அளவு ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் அளவு கொத்தமல்லி தூள், கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு. சப்போஸ் கரம் மசாலா இல்லைன்னா கறி மசாலா பொடி கூட சேர்த்துக்கலாம். கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நமக்கு வேணும்னா சாதத்தை ஆட் பண்ணிவிட்டு கூட உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா மசாலா பொடியையும் சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லா மசாலா பொடியும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டதுக்கப்புறமா ஆல்ரெடி சாதத்தை வடித்து ஆற வச்சுக்கோங்க. அந்த சாதத்துலேருந்து ரெண்டு கப் அளவு இதோட சேர்த்துக்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் ரெடி பண்ணுறதா இருந்தீங்கன்னா நல்லா ஆறுன சாதத்தையே யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா சாதம் நல்லா சூடாக இருக்கும்போது நம்ம இதோட போட்டு கிளறினோம்னா சாதம் எல்லாம் உடஞ்சி குழஞ்சி போயிடும். ஆறுன சாதம் ரெண்டு கப்பை இதோட சேர்த்து நல்லா இந்த மாதிரி கிளறி எடுத்தீங்கன்னா நமக்கு இப்போ பூண்டு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ஃபினிஷிங் டச் இருக்குது. அது என்ன அப்படின்னா கொத்தமல்லி இலைகளை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் கடைசியாக இந்த மாதிரி மேலே தூவி விட்டுருங்க. சாதம் சூட்டோடு இருக்கும்போதே இந்த கொத்தமல்லி இலைகளை போடுறதுனால கொத்தமல்லி இலைகளோட வாசம் அப்படியே அந்த சாதத்தில் இறங்கி பூண்டு சாதம் செம அட்டகாசமான சாதமாக அன்றைக்கி லஞ்சுக்கு நமக்கு அமையும். அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக அதுவும் சமக்கார சாரமான பூண்டு சாதம் ரெடி.
வெரைட்டியாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வெரைட்டி ரைஸான பூண்டு சாதத்தை ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் இந்த வீடியோவில் தான் நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் இந்த மாதிரி ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் நான் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நீங்களும் அந்த வீடியோஸை உடனே பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூண்டு சாதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு உங்களோட லைக்கை போடுங்க. மறக்காமல் இந்த பூண்டு சாதத்தை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஈஸியான டேஸ்டியான ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இதே மாதிரி வேறொரு டேஸ்டியான ரெசிபியில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you. Bye.